அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி மீது முன்னாள் எம்பி கே.சி. பழனிசாமி அவதூறு வழக்கு தொடர்ந்தார். இவ்வழக்கு கோவை நீதிமன்றத்தில் நடக்கிறது. வழக்கு விசாரணைக்காக கே.சி.பழனிசாமி கோவை நீதிமன்றம் வந்தார். வழக்கறிஞர்கள் நீதிமன்றம் புறக்கணிப்பு போராட்டத்தால் விசாரணை ஒத்திவைக்கப்பட்டது.
ஒரு கட்சியினுடைய தலைவர், அதிமுக கட்சிக்கு இவர் பொதுச் செயலாளர். அந்த சிபி ராதாகிருஷ்ணன் தோல்வியடைந்த அந்த தேர்தலில் வெற்றி பெற்றது அதிமுக. ஆனால் இன்றைக்கு அண்ணாமலை 50,000 ஓட்டு குறைச்சி வாங்கியிருக்கலாம். ஆனால் அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. முந்தைய தேர்தலில் அன்று மூன்றாவது இடம் பெற்றிருந்த பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அப்போ ஒரு அதிமுக தலைவராக திமுக வென்றதற்கு இவர் தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறாரா? அதிமுக பெற்ற வாக்குகள் 2 லட்சத்துக்கு மேலான வாக்குகள் இன்றைக்கு திமுகவுக்கு சென்று மடைமாறி இருக்கிறது, சென்றிருக்கிறது. அதற்கு தன்னுடைய மகிழ்ச்சியை தெரிவிக்கிறாரா? ஒரு அதிமுக கட்சியினுடைய தலைவராக அவர் கூனி குறுகி இருக்கணும். அதாவது இந்த இடத்துல கோவையில் 2 லட்சம் வாக்குகள் குறைந்திருக்கிறது, அது எப்படி அந்த வாக்குகள் குறைந்தது என்பதை பரிசீலித்து கட்சியை பலப்படுத்துகிற நடவடிக்கையில் எடுப்போம் என்பது அதிமுக கட்சியினுடைய பொதுச் செயலாளருக்கு உண்டான சிந்தனையாக, பேச்சுக்களாக, எண்ணங்களாக அவருக்கு வந்து இருந்திருக்கணும். அப்போ அவருடைய அண்ணாமலைக்கு ஓட்டு குறைஞ்சிருச்சுங்க, அதில் நான் சந்தோஷம் என்று அவர் வெளிப்படுத்துகிற பேச்சு திமுக வெற்றிக்கு அவர் மகிழ்ச்சி தெரிவிப்பதாகத்தான் அமைஞ்சிருக்கு. ஜானகி அம்மாள் வாலண்டியராக, ஜெயலலிதா அம்மா வந்து இல்லை நீங்கள் இருங்க, கட்சியினுடைய தலைவராக இருங்க என்று கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் உடல்நிலை கருதி அவர்கள் ஒதுங்கி கொண்டார்கள். ஆனால் அதனால் ஜெயலலிதா அம்மா ஜானகி அம்மாவோடு அந்த ஜானகி அணியில் பயணித்தவர்களை யாரையும் அவர் புறக்கணிக்கலை, அனைவரையும் ஒருங்கிணைத்தார். இன்னும் சொல்லப்போனால் அன்றைக்கு இணைய மறுத்த அல்லது இணைப்புக்கு முன் வராத திரு RM Veerappan, Ponnaiyan, Kalimuthu, PH Pandian போன்றவர்களை எல்லாம் கூட பின்னாட்களில் வரவழைத்து அவர்களையும் கட்சியில் இணைத்து, இன்னும் சொல்லப்போனால் காளிமுத்தை விட ஜெயலலிதா அம்மாவை தரக்குறைவாக விமர்சித்தவர்கள் யாரும் கிடையாது. ஆனால் அவரை சபாநாயகராக அமர வைத்து சட்டமன்றத்தில் வணக்கம் செலுத்தினார். அப்போ எல்லோரையும் அரவணைக்கிற பண்பு அந்த தலைமையில் இருக்கிறவங்களுக்கு இருக்கணும். திரு எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த பண்பு இல்லை. இன்னும் அவர் அந்த கிளை செயலாளர் அளவில் தான் அவருடைய சிந்தனை ஓட்டம், என்ன ஓட்டங்கள் இருக்குது. இல்லை, எடப்பாடி பழனிசாமி தீர்க்கமாக இருக்கிறதுக்கு அவங்க அப்பா கற்பனை கவுண்டர் சொத்து அல்ல அதிமுக. அதிமுகங்கிறது வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய சொத்து, 1.5 கோடி தொண்டர்களது சொத்து. அதனால வந்து எடப்பாடி பழனிசாமி ஒன்று சொல்லிட்டா அதுதான் முடிவு என்பதெல்லாம் வந்து கிடையாது. அடுத்து திருமதி சசிகலா அவர்கள் சந்திக்கலாம் என்கிற ஒரு சந்திப்பதற்கு சில செய்திகள் வந்து வந்த வண்ணம் இருக்குது. விரைவில் அந்த சந்திப்புகள் வந்து நடக்கலாம். அடுத்து இந்த விக்கிரவாண்டி தேர்தல் முடிந்ததற்கு பிறகு தமிழ்நாடு எங்கும் இருக்கிற ஒன்றுபட்ட அதிமுக, வலிமையான அதிமுக தேவை என்று நினைக்கிற அதிமுக முக்கியஸ்தர்களோடு சென்னையில் ஒரு ஆலோசனை கூட்டத்துக்கு நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கோம்.